ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் இந்த ஆடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த ஆடியோவில் நாம் தண்ணி பற்றி கேட்க போகிறோம். தண்ணினா அடிக்கிற தண்ணி இல்லைங்க, குடிக்கிற தண்ணி. நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லி சொன்னார் திருவள்ளுவர். இந்த உலகத்தில் தண்ணி எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு சொல்லி நினச்சி பாருங்கள். தண்ணி இல்லாத ஒரு உலகத்தை கற்பனை பண்ணி பாருங்களேன். இந்த தண்ணி, சாதாரண தண்ணி நம்ம உடலுக்கு எவ்வளவோ நன்மைகள் செய்யுது. அதனால தான் அந்த தண்ணியை சரியான விதத்தில் நாம் அருந்த வேண்டியது ஏன் முக்கியம் அப்படிங்கிறது தான் இந்த ஆடியோவில் நம்ம கேட்க போகிறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஆடியோக்குள்ளே போகலாம். முதலாவது தொடக்கத்திலேயே ஒரு வார்னிங்கை உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த ஆடியோவில் வயிற்று நிறைய முட்டை முட்டை தண்ணி குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு பதிவு இணையத்தில் நிறைய வந்திருக்கிறத நீங்கள் வாசித்திருப்பீங்க. அந்த விஷயத்தை நான் இந்த ஆடியோவில் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா அதில் நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த ஆடியோவை கடைசி வரைக்கும் கேளுங்க. தண்ணி குடிக்கிறதுக்கும் ஒரு காலம் இருக்குது, தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு சில சூழல் இருக்குது. அதனால் காமனாக எல்லா சூழ்நிலையிலையும் இதை அப்ளை பண்ண முடியாது. நாம் ஏன் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி கேட்க போகிறதுக்கு முன்னாடி, இந்த தண்ணி எங்கெல்லாம் இருக்குதோ, எப்பெல்லாம் நம்ம இந்த தண்ணியை பார்க்குறோமோ அப்பெல்லாம் நம்முடைய மனசு பரவசமாகிறத நீங்கள் கவனிச்சிருக்கிறீங்களா? தண்ணியை வெவ்வேறு சூழல்களில் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் விதவிதமாக அந்த தண்ணியை பார்க்கும்போது அது நம்முடைய மனசுக்கு உற்சாகத்தை கொடுக்குது. முதலாவது மழையிலிருந்து ஆரம்பிப்போமே. இந்த மழை பெய்யும்போது என்னைக்காவது மற்ற விஷயங்கள் எல்லாம் மறந்துட்டு அப்படியே மழை பெய்கிறத லயிச்சு நின்று பார்த்துட்டு இருந்திருக்கீங்களா? மழை வர்றதுக்கு முன்னாடியே முதல் முதல்ல அந்த மழை தூறல் போட ஆரம்பிக்கும்போது அந்த மண்ணிலிருந்து வரக்கூடிய மண் வாசனை, அதுக்கு மயங்காதவங்க யாருமே இருக்க முடியாது. மழை பெய்யும்போது சட சடன்னு சொல்லி நம்முடைய வீட்டு மாடிகளில் அந்த மழை விழுற அந்த சத்தம், உங்கள் வீட்டு வாசல்லையோ ஜன்னலை திறந்துக்கிட்டோ நின்று அந்த மழை பெய்கிறத பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது அப்படி ஒரு அழகான காட்சியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம தண்ணியை பார்க்குற இடம் அருவிகளில் நம்ம தண்ணியை பார்க்குறோம். அந்த அருவிகளில் தண்ணி ஆர்ப்பரித்து விழக்கூடிய அந்த சத்தம் எவ்வளவு அழகானது. அருவியில் மேலிருந்து வேகமாக அந்த தண்ணி கீழே விழும் பொழுது அதனுடைய பேராற்றலை நம்மால் உணர முடியும். அருவியில் குளிக்கிற சுகம் இருக்கே, அதுக்கு இணையாக ஏதாவது இருக்க முடியுமா? ஜில்லுன்னு இருக்கிற அந்த தண்ணி தட தட தடன்னு சொல்லி நம்முடைய தலையிலையும் உடம்புலையும் வந்து விழும் பொழுது நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அது எதுவுமே அந்த நேரத்தில் நம்ம மனசில் இருக்கவே செய்யாது.
அடுத்ததாக தண்ணி ஆற்றில் ஓடுறதை நம்மளால் பார்க்க முடியும். இரண்டு விதங்களில் ஆற்றுல தண்ணி ஓடுறதை நம்ம கவனிக்கலாம். ஒன்று, இந்த மழை வர்ற நேரங்களில் ரொம்ப வேகமாக அதிகமான தண்ணி போகிறது, அதையும் நம்ம ஆற்றுல பார்க்குறோம். அதே மாதிரி மழை இல்லாத நேரங்களில் மிக மெதுவாக ஆற்றில் தண்ணி ஓடுறதையும் நம்மளால் பார்க்க முடியும். இரண்டுமே இரண்டு விதமான அழகுங்க. ஆற்றில் ஆர்ப்பரித்து ஓடக்கூடிய அந்த தண்ணி நம்முடைய மனதுக்குள்ளே ஒரு பிரம்மையை ஏற்படுத்தும் அப்படின்னா, ஆற்றில் அமைதியாக ஓடிக்கொண்டு இருக்கிற தண்ணி நம்முடைய மனதில் ஒரு சாந்தத்தை கொடுக்கும். ஆற்றங்கரைகளில் எப்பொழுதும் தண்ணி கிடைக்கிறனால பச்சை பசேல்னு சொல்லி வளர்ந்துருக்கிற செடிகளையும் மரங்களையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஆத்தோரத்தில் உட்காந்துருந்தோம் அப்படின்னா, அதை விட நம்முடைய மனதுக்கு அமைதி கொடுக்குற ஒரு விஷயம் இருக்கவே முடியாது. அடுத்ததாக நம்ம தண்ணியை பார்க்கக்கூடிய இடம் கடல். ஆஹா, இந்த கடலை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணுமா என்ன? கடற்கரைக்கு போனாலே அந்த அலைகள் மாதிரியே நம்முடைய மனசும் உற்சாகத்தில் துள்ள ஆரம்பிச்சிடும். கடற்கரையில் அந்த அலையை கவனிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, அது மீண்டும் மீண்டும் கரைகளை வந்துட்டு போகிற அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, அது ஒரு மெஸ்மரைஸ் பண்ணுற ஒரு சத்தம் மாதிரி இருக்கும். வாழ்க்கையில் மனசை தளர விடாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதையும் அது நமக்கு சொல்லிக் கொடுக்கும். ஒரு சில கடற்கரைகளில் நம்மளால் சூரியன் உதிக்கிறத பார்க்க முடியும், சூரியன் மறையிறத பார்க்க முடியும். சிவப்பு பந்தா அப்படி காலையிலேயே சூரியன் கடலுக்கு உள்ளே இருந்து வெளியே வர்ற மாதிரி பார்க்குற அந்த தோற்றம் மிக அற்புதமானது. அதே மாதிரியே ஒரு மஞ்சள் மஞ்சள்னு சொல்லி தங்க கலரில் சாயங்காலம் அந்த சூரியன் கடலுக்குள்ளே போகிற மாதிரி சூரியன் மறையிற அந்த தோற்றம் மனதை மயக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி நாம் தண்ணியை எந்த இடத்துல எந்த வடிவத்தில் பார்த்தாலும் அது நம்முடைய மனசுக்கு உற்சாகத்தை கொடுக்கறதா இருக்கும். ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் நம்முடைய உலகத்தில் அதிகமாக தண்ணி தான் இருக்குது, நிலப்பரப்பு குறைவாக தான் இருக்குது. இன்னும் ஆச்சரியமான ஒரு உண்மையை சொல்கிறேன், நம்மளுடைய உடம்புலையும் தண்ணி தான் அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற தண்ணியை எல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டா நம்ம சில கிராம்கள் கூட தேற மாட்டோம். சரி, இவ்வளவு தண்ணி உலகத்துலேயும் நம்ம உடம்புலையும் எல்லா இடத்துலையும் இருக்குதே, இந்த தண்ணியினுடைய மிக முக்கியமான வேலை என்ன அப்படின்னு சொல்லி என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? அதனுடைய மிக முக்கியமான வேலை என்ன அப்படின்னா சுத்தப்படுத்துறது. தண்ணி எங்கெல்லாம் போகுதோ, தண்ணி எங்கெல்லாம் படுதோ அந்த இடத்த அது சுத்தப்படுத்தும். நாம் உடம்புக்கு வெளியே மட்டும்தான் தண்ணி சுத்தப்படுத்துறதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி நினச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய தவறு செய்கிறோம். உடம்புக்கு வெளியே மட்டும் இல்லை, நம்முடைய உடம்புக்கு உள்ளேயும் கூட நாம் குடிக்கிற தண்ணி நம்முடைய உடம்பை சுத்தப்படுத்துகிற வேலையை தான் செய்யுது. நாம் தண்ணி குடிக்கிறோம், அந்த தண்ணி நம்முடைய ரத்தத்தில் கலக்குது.
நம்முடைய உடம்புல உள்ள அசுத்தங்கள் எல்லாம் ரத்தத்துக்கு வந்து சேருது. இந்த அசுத்தம் ரத்தத்தில் உள்ள தண்ணியோடு கலந்து கிட்னி நம்முடைய ரத்தத்தில் உள்ள அந்த அசுத்தத்தை பிரித்தெடுக்கும்போது இந்த தண்ணியோடு கூட சேர்ந்து அந்த அசுத்தத்தையும் பிரித்தெடுக்குது. அதை தான் சிறுநீராக நாம் கழிக்கிறோம். உடம்பை சுத்தப்படுத்துகிற இந்த முக்கியமான பணியை இந்த தண்ணி செய்கிறனால நம்ம சரியான விதத்தில் இந்த தண்ணியை அருந்த வேண்டியது முக்கியம். தண்ணி குடிக்கிறதுல நாம் கவனமாக இருக்க வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நாம் குடிக்கிற தண்ணி சுத்தமாக இருக்கணும். தண்ணி அசுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த தண்ணியினுடைய தன்மையில் பல பாக்டீரியாக்கள் வளர்றதற்கு அது ரொம்ப ஏதுவாக இருக்கிறனால அந்த தண்ணியில் பாக்டீரியாக்கள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தும்போது அது பல சூழ்நிலைகளில் இந்த தண்ணியை அசுத்தப்படுத்தக்கூடும். நம்ம தண்ணியினுடைய சுத்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்க்குறதுக்கு ஒரு தண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம தண்ணியினுடைய சுத்தத்தை கணக்கிடக்கூடாது. All clear water is not clean water அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் ஒரு பதம் சொல்லுவாங்க. அதாவது கிளியராக இருக்கிறது, பளிச்சுன்னு பார்க்குறதுக்கு ஒரு தண்ணி இருக்குது அப்படிங்கிறதுக்காக அது சுத்தமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லை. பார்ப்பதற்கு எந்த ஒரு அழுக்குமே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த தண்ணியில் கூட பலவிதமான அசுத்தங்கள் கலந்துருக்கக்கூடும். அதனால தான் தண்ணியினுடைய சுத்தத்தை நம்ம சரியான விதத்தில் அணுக வேண்டியது முக்கியம். எப்படி சுத்தமான தண்ணி நமக்கு நன்மை செய்தோ அதே மாதிரி அசுத்தமான தண்ணி நம்முடைய உடம்புக்கு மிகப்பெரிய தீமையை விளைவித்து விடக்கூடும். நீரில் இருக்கக்கூடிய கிருமிகள் மாதிரியே இன்னும் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் குடிக்கிற தண்ணி உங்கள் வீட்டில் போர்லேருந்து வர்றதா இருந்தால் அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய உப்பினுடைய தன்மை நம்ம குடிப்பதற்கு விட அதிகமாக இருக்கக்கூடும். அப்படிப்பட்ட அந்த தண்ணியும் நம்முடைய உடம்புக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கெடுதலை உண்டு பண்ணிடும். அதனால் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் உங்களுடைய வீட்டில் தண்ணியை சுத்திகரிக்கக்கூடிய அந்த அமைப்பை கண்டிப்பாக நிறுவுங்க. இப்போல்லாம் ஒரு 5000லேருந்து 7000 ரூபாய் செலவு பண்ணால் போதும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியையே சுத்தமாக்கி நீங்கள் குடிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக அந்த மிஷினை உங்கள் வீட்டில் கொண்டு வந்து மாட்டிட்டு போயிடுவாங்க. ஒருவேளை அந்த மாதிரி மிஷின் வாங்குறதுக்கு உங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னா இப்போல்லாம் வாட்டர் can எல்லோரும் கொண்டு வந்து வீட்டில் கொடுக்குறாங்க. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட வாட்டர் can வாங்குறீங்க அப்படிங்கிறதுலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த சுத்தமான தண்ணியை வாட்டர் கேனில் கொண்டு வந்து கொடுக்குறவர் உண்மையாகவே சுத்தப்படுத்தி தான் கொண்டு கொடுக்குறாங்களா அப்படிங்கிற விஷயத்தையும் கவனித்து கொள்ளுங்கள். இந்த இரண்டுமே வாய்ப்பில்லாத நிலையில் நீங்கள் தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்க பழகணும். எந்த விதத்தில் உங்களுக்கு தண்ணி கிடைச்சாலும் சரிதான், கண்டிப்பாக வீட்டில் தண்ணியை ஒரு முறை கொதிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கிருமிகளும் செத்து போகும்.
சூட்டை தாக்கு பிடிக்கக்கூடிய எந்த ஒரு பாக்டீரியாவோ கிருமியோ கிடையாது. அதனால் அந்த தண்ணியை கொதிக்க வச்சு ஆற வச்சு வடிகட்டி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா தண்ணீர் மூலமாக பரவக்கூடிய பலவிதமான சிக்கல்கள்லேருந்து நாம் தப்பிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம எவ்வளவு தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சாதாரணமான ஒரு நபர் சூழலை பொறுத்து 2லிருந்து 4 லிட்டர் தண்ணி வரைக்கும் ஒரு நாளைக்கு குடிக்கலாம். அவ்வளவுதான் அளவு. அதுக்கு அதிகமாக குடிக்கக்கூடாது. இந்த இடத்துல தான் தண்ணி அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ முறையாக சொல்லக்கூடிய ஒரு சில பதிவுகளை நீங்கள் ஆன்லைனில் வாசித்திருந்தீங்க அப்படின்னா அதை பற்றின ஒரு எச்சரிக்கையை உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த பதிவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல வரக்கூடிய எல்லா விதமான நோய்க்கும் நம்ம தண்ணி குடிக்காமல் இருக்கிறது தான் காரணம். நம்ம ஒரு நாளைக்கு தண்ணி மட்டும் 7 லிட்டர் 8 லிட்டர்னு சொல்லி நிறைய தண்ணி குடிச்சிட்டோம் அப்படின்னா அது நம்ம உடம்புல உள்ள நோயெல்லாம் குணமாக்கிறோம், அந்த நோயை குணமாக்கிறோம், புற்றுநோயை குணமாக்கிறோம், எய்ட்ஸை குணமாக்கிறோம்னு சொல்லி இஷ்டத்துக்கு சொல்லக்கூடிய அந்த பதிவுகளை நீங்கள் வாசித்திருப்பீங்க. அந்த பதிவில் எந்த விதமான உண்மையும் கிடையாது. தண்ணி நம்ம உடம்புக்கு தேவை தான். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம தண்ணி குடிக்கிறனால நம்ம உடம்புல உள்ள எல்லா நோயும் சுத்தமாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் உண்மை கிடையாது. இன்னொரு விதத்தில் நீங்கள் அளவுக்கு அதிகமாக தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா அது ஒருவேளை உங்களுடைய உடல் உறுப்புகளை பாதிக்கக்கூடிய அளவுக்கு கூட செல்லலாம். அதனால் அளவு அப்படிங்கிறது 2லிருந்து 4 லிட்டர்கள் தான். ஒரு மழைக்காலம் குளிர்காலம் மாதிரியான காலகட்டங்களில் ஒரு 2 லிட்டர், வெயில் காலம் மாதிரி வரும்போது ஒரு 4 லிட்டர். இந்த அளவுக்கு உள்ள நம்ம தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது நம்முடைய உடலில் சரியான ஒரு சரிவிகித அளவோட தண்ணியினுடைய அளவை வைத்திருக்கும். நம்முடைய உடம்புக்கு தண்ணி தேவை அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? தாகம் எடுக்கிறது மூலமாக நமக்கு தண்ணி தேவை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஆனால் ஒரு சில நேரங்களில் குளிர்காலங்கள் மழைக்காலங்களில் நம்மளுக்கு அதிகமாக தாகம் எடுக்கிறது கூட இல்லை. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நம்முடைய சிறுநீரை நம்ம கவனித்து பார்க்குறதன் மூலமாக நமக்கு உடம்புக்கு தண்ணி தேவையா இல்லையா அப்படிங்கிறத கவனிக்கலாம். ஒரு சரியான சிறுநீர் அப்படிங்கிறது இளம் மஞ்சள் நிறத்தில் இருக்கணும். ரொம்ப அதிகமாக மஞ்சள் நிறத்தில் இருந்தது அப்படின்னா நம்முடைய உடம்புக்கு தண்ணி தேவைன்னு சொல்லி அர்த்தம். ஒருவேளை நீங்கள் சாப்பிட்ற மாத்திரையினால் கூட சிறுநீருடைய நிறம் மாறக்கூடும். ஒருவேளை அப்படி இருந்தால் அதை கவனிச்சுக்கோங்க. ஆனால் அடிப்படையில் மஞ்சள் நிறம் அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்முடைய உடம்புக்கு அதிகமான தண்ணி தேவைன்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் அளவுக்கு அதிகமாக தண்ணி குடிக்கிறீங்க அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியுமா? நீங்கள் சிறுநீர் கழிக்கும்போது வெள்ளை வெள்ளைன்னு சொல்லி சுத்த தண்ணி மாதிரி உங்களுடைய சிறுநீர் போச்சு அப்படின்னா நீங்கள் அளவுக்கு அதிகமாக தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் தண்ணி குடிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உடம்பு சுத்தப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடம்புல தண்ணீருடைய அளவு சரியாக இருந்தால் தான் நம்முடைய தோலில் சரியான விதத்தில் அந்த நீர்ச்சத்து அப்படிங்கிறது இருக்கும். நம்ம தோல் வறண்டு போகாமலும் இந்த தண்ணி அப்படிங்கிறது நம்மளை காப்பாற்றும். ஆனால் அதே நேரத்தில் எல்லாருமே இந்த மாதிரி 2லேருந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கணுமா அப்படின்னா அதில் ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. முதலாவது, குழந்தைகளால் அவ்வளோ தண்ணி குடிக்க முடியாது. குழந்தைகள் அவங்களுடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தான் தண்ணி குடிப்பாங்க. அதனால் அவங்களுடைய அந்த வளர்ச்சிக்கு தகுந்த தண்ணியை அவங்க குடித்தா போதும். அதே மாதிரி சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்களும் அதிகமாக தண்ணி குடிக்கக்கூடாது. அப்படிப்பட்டவங்க தங்களுடைய மருத்துவரை அணுகி அவங்க அதிகபட்சம் எவ்வளோ தண்ணி குடிக்கலாம் அப்படிங்கிறத மருத்துவர்கிட்ட கலந்து ஆலோசித்துக்கிறது நல்லது. ஏன்னா அவங்க காஃபி, டீ உட்பட ஈவன் அவங்க சாப்பாட்டுக்கு ஊற்றுற குழம்பு உட்பட மொத்தத்தில் ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணி அவங்க உடம்புல சேர்த்துக்கணும் அப்படிங்கிறத அவங்களுடைய கிட்னியினுடைய செயல்பாட்டை பொறுத்து அந்த டாக்டர் தான் அவங்களுக்கு சொல்ல முடியும். அதனால் நானும் 4 லிட்டர் தண்ணி குடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒருவேளை உங்களுக்கு சிறுநீரக பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி நபர்கள் இங்கே 4 லிட்டர் தண்ணி குடித்தா கூட அது உங்களுடைய உடலுக்கு, அது உங்களுடைய உயிருக்கும் அச்சுறுத்தலாக மாறிவிடக்கூடும் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். தண்ணி பற்றின இந்த பாட்காஸ்ட், இந்த ஆடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ், ஆடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான ஆடியோவில், வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.